மாட்டேங்குது. அதாவது நீலக்கல் எங்க பார்க்கிங் பண்றேன்னு மறந்துட்டேன்க்கா. ஆமா, ஆமா, ஆமா. மறுபடியும் நடந்து வந்தே நீங்களோ? கார்த்தி பாட்டு பாடல. வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஆ, ராஜுபாய் சகோ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இப்பதான் பாப்பா வந்தாங்க. அவங்க கொஞ்சம் பிஸிமா, பிஸி ஆயிட்டாங்களா? பாப்பா வந்தாச்சு அண்ணா. ஜோஸ் வாங்க ஜோஸ். ஜோஸ் எப்படி இருக்கீங்க? கார்த்தி இதில் கொஞ்சம் மெம்பர்ஷிப் போடுங்க கார்த்தி. ஜோஸ் வணக்கம் சொல்கிறாங்க. கார்த்தி தம்பி இதில் கொஞ்சம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலாம்ல. நண்பன்டா வணக்கம். கார்த்தி ஆனால் தெரியல சொல்கிறாங்க. எஸ் சிம்பிள் பக்கத்தில். சாப்பிட்டியா ஜோஸ்? வெயிட்பா வரேன். ஏன் நிம்மதி ஓடுறீங்க? நல்லா இருக்கியா ஜோஸ்ன்னு கேட்கா வர்ஷினி. அதானுங்க வரமாட்டேங்குது. இல்லை கார்த்தி, இந்த நம்ம மெஜீஸ் போடுவோம்ல, அது பக்கத்தில் எஸ் சிம்பிள் இருக்கா, அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இருக்கேன் முருகா, நீங்கள் நல்லா இருக்கேன் ஜோஸ். நிம்மதி மணி வேலையான்னு கேட்காங்க. பாஸ்வேர்டு கேட்குதுக்கா? பாஸ்வேர்டு கேட்குது. ஆமாம், அது பாஸ்வேர்டு மட்டும் போட்டுட்டீங்கன்னா அது வந்துடும். வணக்கம் சிவானா சொல்கிறாங்க. தங்கமயிலையா அழுகுறீங்க? கார்த்தி தம்பி வணக்கம் சொல்கிறாங்க சிவானா. கார்த்தி என்னை தேட யாரும் இல்லை, இருந்தாலும் சொல்லிட்டு போகிறேன். ஏன் நிம்மதி பேசுனா தானே? கூட இருக்கிற ஆளுங்கிட்ட பேசிக்கிட்டே இருங்க, அப்போ தான் எல்லாரும் ஃப்ரெண்டாவாங்க. நிம்மதி சிவானா அன்பு கலந்த இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணான்னு கேட்காங்க கார்த்தி. லிட்டில் பிஸி சிவா, கொஞ்சம் வேலையா? மயிலு செல்லம் ஏன் அழுகை? என்ன பாஸ்வேர்டு போ போடுறதுக்கா? பாஸ்வேர்டு வந்து தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். பாஸ்வேர்டு இப்போ மறந்து போச்சுன்னா அதை போய் செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு மாற்றி வேறு பாஸ்வேர்டு வச்சுக்கலாம். அதை ஒய்டியில் கூட நீங்கள் அடித்து பாருங்கள். இந்த மாதிரி பாஸ்வேர்டு மறந்து போச்சு அப்படின்ட்டு யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா வீடியோ மாதிரி கூட வரும். நிம்மதி சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களான்னு கேட்காங்க. நாடகம் நாடகம் மேடமா? புரியல. நாங்கள் தான் இருக்கோம்ல மணின்னு சொல்கிறாங்க. நிம்மதி ஏன் இப்படி சொல்லாத? ஓகே, சும்மா விளையாட சொன்னேன்ப்பா. என்ன நாடகம் மயிலுன்னு கேட்காங்க சிவானா. நிறைய தடவை முயற்சி பண்ணிட்டேங்க, வர மாட்டேங்குதா கார்த்தி? ம், ம். மெயில் ஐடி பாஸ்வேர்டு தான் கார்த்தின்னு சொல்கிறாங்க சிவானா. மெயில் ஐடி தான். மெயில் ஐடி போட்டாலும்னா அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். அந்த பாஸ்வேர்டும் கேட்கும்ண்ணா. ம், நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். கடிக்காத ரூபி. பாவமா தெரியல அனுபத்தா. ம். ம். சபரிவாசன் வரட்டும்க்கா, அவர்கிட்ட கேட்குறேன். அவர் எர்ணாகுளம் போயிருக்காங்கக்கா. ஆ சரிங்க கார்த்திமா. கார்த்தி என்னாச்சு? ஃபோன் பற்றி எல்லாம் தெரியும், அதுதான் வர மாட்டேங்குது. ஆ ஆ, ஆ. ம் ம். வணக்கம் வர்ஷினி, இன்னும் சாப்பிடல நீங்கன்னு கேட்காங்க ஜோஸு. ம். இருக்கேன் வர்ஷினி, நீங்கன்னு கேட்காங்க. இப்போ உடம்பு எப்படி இருக்கு ஜோஸ் கேட்காங்க. ரூபி அக்கா நீங்கள் தண்ணி குடிங்கக்கா. ரூபி அக்கா தோல் மேலே உட்காந்துருக்காங்க. ரூபி உன்னைய கார்த்தி கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்டு கார்த்தி சொல்லிடு. கார்த்தி கார்த்தி சொல்லுமா. ரூபி கார்த்தி சொல்லு. கார்த்தி கார்த்தி. வர்ஷினி சாமி எவிட போய் சேச்சி? வர்ஷினி இருக்கியா? இப்போ ஓகே சிவானா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்காங்க.